அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் ஒரு நபிமொழியை மனனம் செய்து வருகின்றோம். இந்த அடிப்படையில இதுவரைக்கும் இருபத்தி ஆறு நபிமொழிகள் கூறப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஏழாவது நபிமொழி என்னவென்றால், قال رسول الله صلى الله عليه وسلم الزكاة قنطرة الإسلام. الزكاة قنطرة الإسلام. மூன்று வார்த்தை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஜக்காத் என்பது இஸ்லாத்தின் பாலமாகும் என்பதாக கூறினார்கள். இந்த ஹதீஸை அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள். தப்ரானி என்ற கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவாக இஸ்லாத்தினுடைய கடமைகள் என்பது ஐந்து கடமைகளாக இருக்கின்றது. இந்த ஐந்து கடமையிலே நடைமுறையிலே ஜக்காத் என்பதை நான்காவது கடமையாக நாம் கூறிக்கொண்டிருந்தாலும் ஹதீஸிலே அதை மூன்றாவது கடமையாகத்தான் பெருமானார் கூறுவார்கள். புனியல் இஸ்லாம் அலா ஹம்சின், இஸ்லாம் என்பது ஐந்து விஷயத்தின் மீது அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை சொன்ன பெருமானார் அவர்கள் முதலாவது கலிமாவை சொல்லிவிட்டு இரண்டாவது இகாம ஸலா வைத்தாய் ஸக்கா, இரண்டாவது இகாம ஸலா தொழுகையை நிறைவேற்றுதல், மூன்றாவது ஸக்காத்தை கொடுப்பது என்பதாகத்தான் பெருமானார் ஹதீஸிலே சொல்வார்கள். ஆக ஜக்காத் என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படை கடமைகளிலே மூன்றாவது கடமையாக இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே தொழுகைக்கு அடுத்த ஜக்காத்தை சொன்னார்கள்.
அதே நேரத்திலே குர்ஆனிலேயுமே அதிகமான இடங்கள், ஏறத்தாழ எழுபது இடங்களுக்கு மேற்பட்ட இடங்களிலே அல்லாஹு தஆலா தொழுகையும் ஜக்காத்தையும் சேர்த்துத்தான் கூறுகிறார். அகீமுஸ் ஸலாத் வஆத்து ஸக்கா, தொழுகையை நிறைவேற்றுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள் என்று அல்லாஹு தஆலா சேர்த்துத்தான் கூறுகின்றார். எனவேதான் அப்துல்லா இப்னு அப்பாஸ் அல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹு தஆலா குர்ஆனிலே மூன்று இடங்களிலே இரண்டு விஷயங்களை அல்லாஹு தஆலா இணைத்து கூறியிருக்கின்றார். அதில் ஒன்றை விட்டு ஒன்றை ஒருவர் செய்கிற நேரத்திலே செய்த காரியமும் முழுமை பெறாது என்பதாக கூறுகிறார்கள். ரெண்டு விஷயத்தை எல்லாம் சேர்த்து சொல்றான். ரெண்டுல ஒண்ணு செய்யறாரு, ஒண்ணு செய்யற அப்படின்னா அது முழுமை பெறாது என்பதாக. திருமண வாழ்க்கை கணவன் மனைவி இரண்டு பேருமே சரியா இருந்தா வாழ்க்கை சீரா இருக்கும். ஒருத்தர் சரியா இருக்காங்க, ஒருத்தர் சரியா இல்லை, குடும்பம் சண்டை சச்சரவாதான் போகும். அதே மாதிரி தான் தொழுகையின் ஜக்காத் என்பது இரண்டையும் அல்லாஹ் தஆலா இணைத்தே கூறியிருக்கிறார். மூன்று இடங்களில இரண்டு விஷயங்கள் இணைத்து சொல்லப்பட்டிருக்கிறார். ஒன்று அத்தீஉல்லாஹ் வ அத்தீஉ ரசூல், அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், ரசூலுக்கு கீழ்ப்படியுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சேர்த்து கூறுகிறார். ஒருவர் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படுகின்றார், ரசூலுடைய சுன்னத்துகளை அவர் வேண்டுமென்றே புறக்கணிக்கிறார் என்றாலும் கூட அவர் முழுமையாக கீழ்ப்படிந்தவராக கருதப்பட மாட்டார். அது மாதிரி இரண்டாவதாக அல்லாஹ் சொல்வான், அனிஷ்குர்லி வலிவாலிதை, எனக்கும் உங்களுடைய பெற்றோருக்கும் நன்றி செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். ஒருவர் இறை கடமைகளை நிறைவேற்றுகிறார், பெற்றோரை புறக்கணிக்கிறார், அல்லது பெற்றோரை நல்லபடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறார், இறை கடமைகளை புறக்கணிக்கிறார் என்றாலும் கூட இவர் முழுமையானவராக கருதப்பட மாட்டார். அதுபோன்றுதான் அல்லாஹ் தஆலா அகீமுஸ் ஸலாத் ஸக்கா, தொழுகையை நிறைவேற்றுங்கள், சக்காத்தை கொடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சேர்த்துத்தான் கூறுகின்றான். அதில் ஒன்றை விட்டுவிட்டு ஒன்றை செய்வதன் மூலமாக அவர் முழுமையான கடமை நிறைவேற்றியவராக கருதப்பட மாட்டார். கூடும் வணக்கம் கூடும், இந்த இரண்டிலே ஒன்றை செய்யறா ஒன்று செய்யல அப்படின்னா கூடாதா அப்படின்னா அப்படி இல்லை, கூடும். ஆனால் அது முழுமை பெறாது என்பதாக அப்துல்லா அப்பாஸ் அல்லாஹ் தஆலா அவர்கள் கூறுகிறார்கள். ஆக அல்லாஹ்வும் சரி ரசூலும் சரி இந்த தொழுகையோடு சேர்த்து தான் சக்காத்தை கூறுகிறார்கள். ஏனென்று சொன்னால் இது உடலின் வணக்கம், இது பொருளின் வணக்கம். இந்த இரண்டையும் பிரித்து பார்ப்பதை மார்க்கம் தடை செய்கின்றது. வணக்கம் என்பது இந்த ஐந்து கடமைகளும் மூன்று விதங்களிலே கடமையாக்கப்படுகிறது. ஒன்று உடல் சார்ந்த வணக்கம், கலிமா, தொழுகை, நோன்பு, இது உடல் சார்ந்த வணக்கம். ஜக்காத் என்பது பொருள் சார்ந்த வணக்கம். ஹஜ்ஜி என்பது உடலும் பொருளும் சேர்ந்த ஒரு வணக்கமாக இருக்கிறது. அப்ப என்னன்னா, இந்த தொழுகை என்பது எப்படி உடல் சார்ந்த வணக்கமோ கட்டாய கடமையோ, அதே மாதிரி ஜக்காத் என்பதும் பொருள் சார்ந்த கட்டாய கடமை. எனவேதான் அந்த இரண்டையும் பிரிக்கின்றவர்களை அபூபக்கர் சித்திக் அவர்கள் கடுமையாக கோபப்பட்டார்கள். அவருக்கு எதிராக போர் பிரகடனம் செய்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பிறகு சார், முஸ்லீம்கள் சில பேர் செய்வாங்க, ஜக்காத் கொடுக்க மாட்டோம்ட்டாங்க. ஜக்காத் நான் கொடுக்க மாட்டேன், முனாஃபிக்கள் இந்த ஜக்காத் கொடுக்க மாட்டோம் சொன்னார். அப்போதான் அபூபக்கர் சித்திக் சொல்லுவாங்க, அவங்க ஹலீஃபாவா இருந்தாங்க, அவங்க சொல்லுவாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் யார் ஜக்காத்தை நிறைவேற்றினார்களோ அவர்கள் ஒட்டகத்தினுடைய மூக்கனால் கயிறு அளவு கொடுக்க மறுத்தாலும் கூட அவருக்கு எதிராக நான் போர் செய்வேன் சொன்னார். அப்புறம் உமரே ஃபாரூக் சொன்னாங்க, நீங்க ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க? நான் நேற்று கூட பயான்ல தனியா பேசி கொஞ்சம் அனுப்புறேன். ஏன்னா இந்த ரமலானுக்கு அந்த நாற்பது ஹதீஸை முடிக்கணுங்கிறதுக்காகவே ஏற்கனவே இடையில வந்து ஒரு ரெண்டு மூணு ஹதீஸ் ஷார்டேஜ் ஆகும். அதுக்காக நேற்று கூட தனியா கொஞ்சம் பேசி அனுப்புனேன். அப்ப கேட்போம், அதாவது கோபப்படுதல் என்பது உலகம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து பொறுமை நிதானம் தேவை. மார்க்கம் சார்ந்த விஷயத்துல என்ன செய்யணும், நிதானம் இருக்க கூட கோபப்பட வேண்டும் என்பதாக. ஏன் அப்ப என்ன செய்யறாங்க, அபூபக்கர் சித்திக் கோவப்படும் போது உமரே ஃபாரூக் கேட்டாங்க, ஏன் நீங்க ரொம்ப கோவப்படுறீங்க, முஸ்லீம்க்கு எதிராக போர் செய்யணும்னு சொல்றீங்களா, ஏன் நீங்க எந்த அளவுக்கு கோபப்படுறீங்க என்பதா. அவதான் அபூபக்கர் சித்திக் கேட்பாங்க, நீ அறியாமை காலத்தில் வீரனாக இருந்தாய், இஸ்லாத்துக்கு வந்தது பிறகு நீ கோழையாயிட்டியா என்பதாக கேட்பாங்க. சொல்லிவிட்டு தான் அப்ப சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டா என்ன செய்ய, பெருமா தொழுகையும் தொழுகை எப்படி கட்டாய கடமையோ அதே மாதிரி சக்காத் என்பது கட்டாய கடமை. யார் வேண்டுமென்றே புறக்கணிக்கிறார்களோ அவர்களோடு நான் போர் செய்வேன் அவங்க சொன்னாங்க. எதுக்கு சொல்றோம் அப்படின்னா குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் சரி அந்த இரண்டும் இணைத்தே சொல்லப்பட்டிருக்கிறார். சரி, இந்த ஹதீஸ்ல பெருமானார் என்ன கூறுகிறாங்க அப்படின்னா, அஸ்ஸகாத்து கன்தரத்துல் இஸ்லாம், ஜக்காத் என்பது இஸ்லாத்தின் பாலம் என்பதாக சொன்னார்கள். ஏன் பாலம் என்பதாக சொன்னாங்க? அறிஞர் பெருமக்கள் மூன்று செய்திகளை இதுக்கு விளக்கம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, முதலாவது பாலம் தான் என்ன அர்த்தம் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய ரிலா, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடிய பாலமாக இருக்கிறது என்பதாக கூறுகிறார்கள். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரனா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த பொருளினுடைய மோகத்தை விட அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்கு முதலிடம் கொடுத்துத்தான் இந்த ஜக்காத்தை அவர் நிறைவேற்றுகிறார். ஏன்னா தன்னுடைய பொருளை எடுத்து கொடுக்கறதுங்கிறதுக்கு அவன் பெரிய மனசு வேணும். அது கொஞ்சம் கொஞ்சம் தான் பரவாயில்லை, ஏதோ ஒரு ஐம்பது நூறு கொடுங்க, ஒரு ஐநூறு ஆயிரம் கொடுங்கன்னா கொடுத்துருவார். இவரை சக்காத்து கணக்கு பண்ணி பார்த்தாருன்னா இது சிலருக்கு ஒரு தொகையே வரும். பல பேர் கேட்டிருக்காங்க, என்ன உங்கள்கிட்ட கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா குறைஞ்சு போயிருமே நிர்வாகம்லாம் கேட்டவங்களாம் இருக்காங்க. உண்மைதான், வெளி தோற்றத்தில் அது குறைவாக தெரிந்தாலும் அல்லாஹ் பரக்கத் செய்வார். ஏன்னா ஜக்காத் என்றாலே அதுக்கு பரக்கத் என்பதான் அர்த்தம். ஜக்காத்துங்கிற வார்த்தைக்கு இரண்டே அர்த்தம் தான். ஜக்காத் என்றாலே ஒன்று தூய்மைப்படுத்துதல். தூய்மைப்படுத்துதல் என்ன? பெருமானார் சொல்லுவாங்க, மன்னத்தா ஜக்காத் மாளிகை பக்கத்து ஷர்ருஹு என்பதாக சொல்லுவாங்க. அப்ப ஜக்காத்தை நாம் நிறைவேற்றுகிற நேரத்திலே அந்த பொருளுடைய தீங்குகள் என்ன நீங்கி விடுகின்றது.
அந்த பொருளுடைய தீங்கள் நீங்க தூய்மையாகிறது. இரண்டாவது ஜக்காத் என்றாலே வளர்ச்சி தான். எமஹத்துல்லாஹு ரிபா யுரிது ஸதகா. அல்லாஹ் அல்லாஹ்வே கூறுகிறார், அல்லாஹ் தஆலா வட்டியை அழிக்கிறான், ஜக்காத்தை என்ன செய்யறான்? அல்லாஹ் தஆலா வளர்க்கின்றான். அப்ப என்ன வெளி தோற்றத்திலே பார்த்தால் வந்துட்டு அது குறைவாக தெரிந்தாலும் அல்லாஹ் அதை பரக்கச் செய்வான். யார் வந்துட்டு அந்த நம்பிக்கையிலே அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்கு முதலிடம் கொடுத்து இவர் என்ன செய்கின்றார்? நப்சை கட்டுப்படுத்துகின்றாரோ, அவர் என்ன செய்த நப்சுக்கு மாறு செய்து அதை கொடுக்கின்றாரோ, அல்லாஹ்வுடைய பொருத்தம் அவருக்கு கிடைக்கிறது. எனவே எழுதுகின்றார்கள், பாலம் தான் என்ன அர்த்தம் அப்படின்னா, தன்னுடைய மனதுக்கு முதலிடம் கொடுக்காமல் அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்கு முதலிடம் கொடுத்து நிறைவேற்றுகிற காரணத்தினால் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைகின்ற பாலமாக இருக்கிறது. வருவான் அக்பர், அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைப்பது எல்லா வகையான பாக்கியத்தை விட, சொர்க்கத்தை விட சிறந்தது ஒன்று. இரண்டாவது என்ன எழுதுறாங்கன்னா, அதாவது சிராத்தல் முஸ்தகீம் பாலம் இருக்கா இல்லையா, அந்த பாலத்தை கடக்கின்ற ஒரு கருவியாக, அது ஒரு ஆயுதமாக இருப்பதாக எழுதுகிறார்கள். ஏன்னா ஜக்காத்தை அவர் நிறைவேற்றுகின்ற நேரத்திலே அந்த சிராத்தல் முஸ்தகீம் அந்த பாலத்தை அவர் எளிதாக கடக்க முடிகின்றது என்பதாக எழுதுகின்றார்கள். இரண்டாவது பெருமானார் பாலம் சொன்னதற்கு. மூன்றாவதாக எழுதுகின்றார்கள், அது செல்வந்தர்களுக்கும் வறியவர்களுக்கும் இடையிலே இருக்கின்ற பாலமாக இருக்கிறது. ஏனெனில் அந்த செல்வந்தர் எப்போது அந்த செல்வத்தை எடுத்து ஏழைகளுக்கு கொடுக்கின்றாரோ அந்த ஏழைகளுடைய அன்பு அவருக்கு ஏற்படுகிறது. அவருடைய ஏழைகளுடைய அன்பு அவருக்கு கிடைக்கிறது, ஏழைகளுடைய துவாக்கள் கிடைக்கிறது. அப்ப ஏழைகளுக்கும் அந்த செல்வந்தர்களுக்கும் மத்தியிலே அது ஒரு பாலமாக இருப்பதாக அறிஞர் பெருமக்கள் எழுதுகின்றார்கள். இதே மாதிரி ஜக்காத்தை கொடுப்பதன் மூலமாக என்ன செய்த பல்வேறு பலன்கள் இருக்கு இருப்பதை நாம் ஹதீஸிலே நாம் காணுகின்றோம். ஆக ஜக்காத் என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படை கடமைகளை ஒன்றாக இருக்கிறது என்பதாக எழுதுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த ஹதீஸுக்கு இன்னொரு விளக்கம் எழுதுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது ஜக்காத் என்பது தூய்மைப்படுத்துகிறதுன்னு சொன்னா அது பொருளை மட்டும் தூய்மைப்படுத்தவில்லை, உள்ளத்தையும் தூய்மைப்படுத்துகிறது. எப்படி உள்ளத்தை தூய்மைப்படுத்துகிறா சொன்னா இல்லையா, அந்த கஞ்சத்தனத்தை விட்டு என்ன செய்யறது, உள்ளத்தை இது தூய்மைப்படுத்துகிறது. எனவேதான் எழுதுகிறாங்க, இது தத்தையே தத்தையே ரூ மின் ரதீனத்தி ஷுஹ், கஞ்சத்தனம் என்ற இருளை கஞ்சத்தனம் என்ற இழிவை விட்டும் என்ன செய்கிறது, உள்ளத்தை தூய்மைப்படுத்துகிறது என்பதாக எழுதுகிறாங்க. அதில் பரக்கத் செய்கிறது என்பதாக சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த அதனுடைய உள்ளத்திலே வந்து என்ன செய்கிறது, உள்ளத்தில் அந்த தயாளத்தன்மை அது ஏற்படுத்துகிறது என்பதாக எழுதுகிறாங்க. அதனால ஜக்காத் என்பது ஒரு மனிதர் கட்டாயம் கொடுக்க வேண்டிய ஒரு கடமையாக இருக்கின்றது. ஜக்காத் யாருக்கு கடமையாகிறது? அவர் முஸ்லீமாக இருக்க வேண்டும். அவர் முஸ்லீமாக இருந்தால் அவருக்கு ஜக்காத் கடமையாகிறது. அதே நேரத்திலே நகையாக இருந்தால், தங்கமாக இருந்தால், யாரிடத்திலே பத்தே முக்கால் பவுன் நகை இருக்கிறது அவருக்கு ஜக்காத்து கடமையாகும். வெள்ளியாக இருந்தால் அறுநூத்தி பன்னிரண்டு கிராம் இருந்தால் அவருக்கு கடமையாகும். அதே நேரத்தில் நான் கூட சமயத்தில் பயான சொன்னேன், இப்ப ரெண்டு ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது.
தங்கம் கொஞ்சம் தான் இருக்கிறது, வெள்ளி கொஞ்சம் தான் இருக்கு. ரெண்டும் தனித்தனியா இருந்துச்சுன்னா தனித்தனியா கணக்கு பண்ணிடலாம். இப்ப என்ன எல்லாமே கம்மியாக இருக்கிறது, கொஞ்சம் தங்கம் இருக்கிறது, கொஞ்சம் வெள்ளி இருக்கிறது, கொஞ்சம் பணம் இருக்கிறது அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, பொதுவாகவே தங்கத்தை கணக்கு பார்க்க கூடாது, வெள்ளியை தான் கணக்கு பார்க்க வேண்டும். ஏன்னு சொன்னால் தங்கத்தை கணக்கு பார்த்தால் பெரும்பாலானவருக்கு ஜக்காத்து கடமையாகாது. பொதுமக்களுக்கு இது நன்மையாக இருக்குமோ அதற்கு முக்கியத்துவம் கொடுத்துத்தான் அந்த சக்காத்தை அவருக்கு கணக்கு பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில ஒருத்தருக்கு என்ன செய்யறது, அறுநூத்தி பன்னெண்டு கிராம் வெள்ளியினுடைய அளவுக்கு தங்கம் கொஞ்சம் வெள்ளி கொஞ்சம் பணம் கொஞ்சம் இருக்குமானால் அவருக்கு சக்காத்து கடமையாக விடுகின்றது. அப்ப அவர் என்ன செய்யணும், முஸ்லீமாக இருக்க வேண்டும் என்பதாக எழுதுகிறாங்க முதலாவது. ரெண்டாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பொருள் வந்து என்ன செய்ய வேண்டும், அந்த சக்காத்து கடமையாகக்கூடிய அளவுக்கு நிசாப் அவருக்கு இருக்க வேண்டும், அளவு இருக்க வேண்டும். மூன்றாவதாக ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் என்பதாக எழுதுறாங்க. இதுல இன்னும் கூட சொல்றாங்க, அந்த சக்காத்துடைய பொருள் வந்து ஹலாலாக இருக்க வேண்டுமாக. ஒருவேளை இவர் ஹராமை சம்பாதித்தால் அந்த ஹராமுடைய பொருளுக்கு சக்காத்து கடமையாக இருப்பதாக எழுதுகிறார். ஏன்னா இதுவே ஹராமாக இருக்கிறது. எனவே இந்த ஹராமான பொருளை கொண்டு என்ன செய்யக்கூடாது, சக்காத்து இவருக்கு கடமையாகாது. எனவே இவர் ஹராமை இவர் சம்பாதிக்க கூடாது. ஒருவேளை ஹராமான வருமானங்கள் வருமானால் அதை தனியாக வைத்து அதை ஏழைகளுக்கு கொடுத்து விட வேண்டும். உதாரணமா என்ன செய்யுது அப்படின்னா, இவர் பேங்க்ல பணம் போட்டிருக்காரு, என்ன செய்யுது, பேங்க்ல இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. இது வந்து யதார்த்தமானது. இந்த சக்கா அதை வந்து வேணாம்னு சொல்லக்கூடாது. வேண்டாம் என்று சொன்னால் அது வந்து செய்து மற்ற வழிகளை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அது நமக்கு அது தேவையில்லை. அறிஞர் மக்கள் சொல்லுவாங்க, அந்த பணத்தை வாங்கி என்ன செய்ய வேண்டும், நமது ஏழைகளுக்கு சதக்காவுடைய நியத்திலாக கொடுத்து விட வேண்டும். அப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஜக்காத் என்பது என்ன செய்ய வேண்டும், அவர் முஸ்லீமாக இருக்க வேண்டும், ஜக்காத்து கடமையாகக்கூடிய அளவுக்கு அவர் தொகை இருக்க வேண்டும். மூன்றாவதாக அது ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும். இன்னொன்று நாலாவது ஹலாலாக இருக்க வேண்டும். ஐந்தாவது ஒன்று என்ன செய்யணும், அவருடைய அதிகாரத்திலே அது இருக்கிறதாக எழுதுகிறார். அது அவருக்கு சொந்தமானதாக இருக்கிறதாக எழுதுகிறார். இப்ப ஒருத்தர் இருக்காங்க, அதாவது அவருடைய அவருடைய பெற்றோர்கள் தான் அந்த பொருட்கள் இருக்கு, இவருக்கு அவர் சொந்தமாக்கி கொடுக்கல, அவர் எப்ப அவர் மூத்தா போனா கிடைக்கும் அப்படின்னு இருந்தா அதுக்கு இவர் கொடுக்கறது தேவையில்லை. அவருடைய பெற்றோருடைய பேர்ல தான் அது இருக்குது. இவர் சொத்து பூரா என்ன செய்யறது, வேண்டாம் நீ இந்த வீட்டுல குடியிருந்துக்க, வீட்டுல குடியிருக்கிறது ஒரு சொத்தே இருக்குன்னு வைங்களேன். அவர் என்ன செய்யறாங்க, தந்தை இருக்கின்றார், அந்த தந்தை அவருடைய வரவை கொண்டு சம்பாதிக்கக்கூடியவர்தான். பொதுவாக குடியிருக்கக்கூடிய வீடு கடமையாகாது. லைன் வீட்டுல வாடகை வந்துச்சு அப்படிங்கிறது அது சக்காத்து கடமையாகும். ஆனா ஒரு தந்தை என்ன செய்யறாரு, நான் இருக்கிற வரைக்கும் இதை பூரா என் பொறுப்பு தான், எனக்கு பிறகு உங்களுக்கு ஏதாவது அவர் சொன்னார், இதுக்கு மகன் சக்காத்து கொடுக்கிற மனது தேவையில்லை. பலன்களை பெறலாமே தவிர அதுக்கு சக்காத்து கடமையாக கடமையாகாது. ஏன்னு சொன்னால் அவருடைய அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பிறகுதான் சக்காத்து கடமையாகும். எனவேதான் பெருமானார் கூறுகிறார்கள், சக்காத் என்பது இஸ்லாத்துடைய ஒரு பாலம் என்பதாக பெருமானார் கூறுகிறார்கள். அல்லாஹ் தஆலா ஜக்காத்து கடமையாக கூடிய அளவுக்கு அல்லாஹ் தமக்கு பொருளாதாரத்தை கொடுத்து ஜக்காத்தை நிறைவேற்றுகிற பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குவான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானல்லாஹி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் அஸ்ஸலாமு அல்ஹம்துலில்லாஹ்.